தாராபுரம் ஊராட்சி ஒன்றியம் கவுண்டச்சி புதூர் ஊராட்சியில் ரூபாய் இருபத்தி மூன்று லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரம் மதிப்பீட்டில் வீடுகள் தோறும் புதிய குடிநீர் இணைப்பு மற்றும் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகளை ஊராட்சி மன்ற தலைவர் செல்வி ரமேஷ் தொடங்கி வைத்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஊராட்சி ஒன்றியம் கவுண்டச்சி புதூர் ஊராட்சியில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அடிப்படை நிபந்தனைகளின் பேரில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புதிய திட்டப் பணிகளில் துவக்கம் மற்றும் பூமி பூஜை செய்யும் நிகழ்ச்சி கவுண்டச்சிபுதூர் ஊராட்சித் தலைவர் செல்வி ரமேஷ் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட காங்கேயம் சட்டமன்ற தொகுதியின் முன்னாள் உறுப்பினரும் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் நிறுவனருமான உ தனியரசு கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். திட்டத்தின்படி கவுண்டச்சிபுதூர் ஊராட்சிக்கு உட்பட்ட ராம்நகர் மற்றும் என் ஆர் எஸ் பகுதியில் ரூபாய் எட்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒரு ரூபாய் மதிப்பீட்டில் தனிநபர் வீடுகளுக்கான புதிய குடிநீர் இணைப்பு வழங்குதல் திட்டத்தின் கீழ் எண்பது வீடுகளுக்கும், கொண்டர சம்பாளையம் காந்திநகர் ஆறாவது வார்டு பகுதியில் நாற்பது வீடுகளுக்கு தனிநபர் குடிநீர் இணைப்பு ரூபாய் இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று ரூபாய் மதிப்பீட்டிலும், அலங்கியம் சாலையில் உள்ள சீத்தக்காடு பகுதி ஒன்பதாவது வார்டில் இருபத்தி எட்டு வீடுகளுக்கு ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் தனிநபர் குடிநீர் இணைப்பு வழங்குதல் என மொத்தம் நூத்தி நாற்பத்தி எட்டு வீடுகளுக்கு புதிய குடிநீர் இணைப்பு வழங்குவதற்கான பணிகளையும், அலங்கியம் செல்லும் சாலையில் உள்ள மெட்ரோ சிட்டியில் குடியிருப்பு பகுதிகளில் ரூபாய் நான்கு லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் கான்கிரீட் சாலை அமைக்கவும், மூன்றாவது வார்டு பெஸ்ட் நகர் பகுதியில் ரூபாய் நான்கு லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைக்கவும், கவுண்டச்சி புதூர் கிராமத்தில் ரூபாய் மூணு புள்ளி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி நூத்தி பதினாறு ரூபாய் மதிப்பீட்டில் கான்கிரீட் சாலை அமைக்கவும் என தனிநபர் வீட்டு குடிநீர் இணைப்பு, புதிய சிமெண்ட் சாலைகள் அமைப்பது உள்ளிட்ட திட்டப் பணிகளுக்காக மொத்தம் ரூபாய் இருபத்தி மூன்று லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரம் மதிப்பீட்டில் புதிய வளர்ச்சி திட்டப் பணிகளை கவுண்டச்சி புதூர் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வி ரமேஷ் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். பூமி பூஜை நடத்தி துவக்க விழா செய்யப்பட்ட திட்டப்பணிகள் அனைத்தும் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக கவுண்டச்சி ஊராட்சி பொதுமக்களின் கோரிக்கைகளாக இருந்து வந்த நிலையில் தற்போது கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றி தரப்படுவதாக நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருந்த பொதுமக்கள் கவுண்டச்சி உதவு ஊராட்சி நிர்வாகத்திற்கு தங்கள் நன்றிகளை தெரிவித்தனர்.
அப்படியே இருக்கேன்.
எல்லாம் இங்க பாருங்க. மே- மேடம் அதை பிடிங்க. ஆ, இங்க பாருங்க.